Thinnai kalvi YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கின்றேன். பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் நேற்று முன்தினம் படுகொலை செய்யப்பட்டார். அவருடைய உடல் சென்னையில் இருக்கக்கூடிய பள்ளிக்கூடத்தில் பொதுமக்களுடைய அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருக்கு. ஆம்ஸ்ட்ராங்குடைய உடலை சென்னை பெரம்பூர்ல இருக்க பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் தான் புதைக்கணும் அப்படின்னு மாநகராட்சிகிட்ட கோரிக்கை வைக்கப்பட்டது. அதுக்கு மாநகராட்சி தரப்புல அனுமதி கொடுக்கல. இதனால பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தாங்க. இந்த வழக்கு அவசர வழக்காக ஏற்கப்பட்டு காலை 9 மணிக்கு விசாரிக்கப்படுது. நீதிபதி அனிதா சுமந்த் காணொலி காட்சி மூலமாக விசாரணை நடத்தப் போவதாக முதல்ல அறிவிக்கப்பட்டுச்சு. ஆனால் பகுஜன் சமாஜ் கட்சியினர் வந்து நீதிபதி அனிதா சுமந்த் விசாரிக்க கூடாது அப்படின்னு எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. மாநகராட்சி வழக்குகளை விசாரிக்கக்கூடிய நீதிபதி பவானி சுப்பராயன் தான் விசாரிக்கணும் அப்படின்னு கோரிக்கை வச்சாங்க. இதை ஏத்துக்கிட்டு நீதிபதி பவானி சுப்பராயன் காலையில 9 மணிக்கு விசாரணையை துவக்குறாங்க. ஆம்ஸ்ட்ராங் மனைவி பொற்கொடி தரப்புல வழக்கறிஞர் வாதாடும் போது ஆம்ஸ்ட்ராங் உடலை பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகத்தில் அடக்கம் செய்ய அந்த பகுதியில் இருக்கிற யாருமே ஆட்சேபனை தெரிவிக்கல, அதனால எங்களுக்கு அங்கேயே அடக்கம் செய்யறதுக்கு அனுமதி கொடுக்கணும் அப்படின்னு நீதிபதிகிட்ட கேட்டுக்கிட்டாரு. அரசு தரப்புல கூடுதல் தலைமை வழக்கறிஞர் ரவீந்திரன் ஆஜராகி பகுஜன் சமாஜ் கட்சி அலுவலகம் அமைந்துள்ள அந்த இடம் வந்து மிக குறுகலானது, மக்கள் அதிகமாக வசிக்கக்கூடிய பகுதி, 16 அடி சாலை தான் இருக்கு, இதனால இடநெரிசல் ஏற்படலாம். ஆம்ஸ்ட்ராங் வீட்டிலிருந்து 1.5 கிலோமீட்டர் தூரத்துல ஒரு இடத்தை தேர்வு செஞ்சிருக்கோம், அங்கே நீங்க அடக்கம் செஞ்சுக்கிறீங்க அப்படின்னு அவர் வாதிட்டாரு. இதை இந்த ரெண்டு தரப்பு வாதத்தையும் கேட்ட நீதிபதி பவானி சுப்பராயன் என்ன சொன்னாங்கன்னா, உடலை மயானத்துல தான் அடக்கம் செய்யணும், ஆம்ஸ்ட்ராங் இழப்பு பெரிய இழப்பாக இருந்தாலும் சட்டத்தை மீறி எதுவுமே செய்ய முடியாது, பெரிய சாலை பெரிய இடம் இருந்தா சொல்லுங்க, உத்தரவை நான் வந்து போடுறேன். மேலும் அரசு தரப்புல ஒதுக்கப்பட்ட இடத்துல அடக்கம் செய்துவிட்டு இன்னொரு இடத்துல மணிமண்டபத்தை கட்டிக்கிறலாம், இல்லை என்றால் பெரிய இடம் பெரிய சாலை உள்ள இடத்த சொல்லுங்க அப்படின்னு கூறி வழக்கை வந்து 10:30 மணிக்கு ஒத்தி வைக்கிறார். அதற்கு பிறகு கூடுதல் அவகாசம் வழங்கி 12 மணிக்கு விசாரணை தொடங்குது. ஆம்ஸ்ட்ராங் தரப்புல என்ன வாதம் வைக்கிறாங்கன்னா, நடிகர் விஜயகாந்துக்கு அவரது கட்சி அலுவலகத்திலே அடக்கம் செய்யறதுக்கு மாநகராட்சி வந்து அனுமதி கொடுத்துச்சு, அதே மாதிரி எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு வாதிடப்பட்டது. அரசு தரப்புல குறுகலான இடம், குடியிருப்பு பகுதி, அதனாலதான் நாங்கள் அனுமதியை மறுக்கிறோம், அரசு தரப்புல இருந்து 200 சதுரடி நிலம் நாங்கள் தர தயாராக இருக்கோம் அப்படின்னு திரும்பவும் அரசு தரப்புல வாதம் வைக்கப்பட்டது. ஆம்ஸ்ட்ராங் தரப்புல நாங்கள் அடக்கம் செய்ய தேர்வு செய்துள்ள இடம் அப்படிங்கிறது, அதாவது எங்க கட்சி அலுவலகம் 7500 சதுரடி, 4 பக்கமும் சாலை இருக்கு அப்படின்னு வாதிட்டாங்க. இதை கேட்ட நீதிபதி பவானி சுப்பராயன் சில கருத்துக்களை சொன்னாங்க. அரசு ஒதுக்கக்கூடிய இடத்துல அடக்கம் செய்யுங்க, நாங்க யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை, இறந்த நபரை கண்ணியமா அடக்கம் செய்யணும், உடலை வந்து பள்ளியிலேயே வைத்திருக்க முடியாது, நாளைக்கு பள்ளிக்கூடம் திறக்கணும், துயரத்திலிருந்து அவரது மனைவியை வந்து வெளிவர கொஞ்சம் காலம் ஆகும், ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் முன்பு உட்கார்ந்து அவங்க எவ்வளவு நேரம் அழுதுகிட்டு இருப்பாங்க, அவங்க வந்து மீண்டு வரணும், ராஜீவ்காந்தியுடைய உடல் வந்து டெல்லியில தகனம் செய்யப்பட்டாலும் அவருக்கு வந்து நினைவிடம் வந்து ஸ்ரீபெரும்புதூர்ல இருக்கு, அது மாதிரி மாற்று இடத்துல வந்து ஆம்ஸ்ட்ராங்குக்கு வந்து நம்ம நினைவு மண்டபம் கட்டிக்கிறலாம் அப்படின்னு அவங்க கருத்துக்களை தெரிவிச்சாங்க.
இதை பத்தி முடிவெடுக்கிறதுக்கு திரும்பவும் 2:15 மணிக்கு விசாரணை தொடங்குது. ஆம்ஸ்ட்ராங் தரப்புல அவரது உடலை அடக்கம் செய்யறதுக்காக திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு இடம் தேர்வு செய்யப்பட்டிருக்கு. அங்கே அடக்கம் செய்யலாம்னு அவங்க குடும்பத்தில் உள்ளவங்க சொல்றாங்கன்னு சொன்னதோட அரசு தரப்புலையும் அதற்கு வந்து அனுமதி வழங்கப்பட்டது. நீதிபதி பவானி சுப்பராயன் இதை கேட்டு தன்னுடைய தீர்ப்பை வழங்கினாங்க. ஆம்ஸ்ட்ராங் உடலை திருவள்ளூர்ல உள்ள இடத்துல அடக்கம் செய்யுங்க, அதே மாதிரி பெரம்பூர்ல இருக்கிற கட்சி அலுவலகத்துல அரசு அனுமதியோட நீங்க வந்து நினைவிடம் கட்டிக்கிடலாம், ஆம்ஸ்ட்ராங்குடைய பேர்ல நினைவு மண்டபம், மருத்துவமனை இப்படி எது வேணாலும் கட்டுங்க, அரசு அனுமதியோட கட்டுங்க அப்படின்னு அவர் சொன்னாரு. தற்போது ஆம்ஸ்ட்ராங்குடைய உடல் திருவள்ளூர் மாவட்டம் பொத்தூர்ல நல்லடக்கம் செய்யப்பட இருக்கு. அந்த இடம் ஆம்ஸ்ட்ராங்குடைய உறவினருக்கு சொந்தமானது.